இயேசு கிறிஸ்துக்களின் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, mahimayinneram என்கின்ற இறை புகழ்ச்சி ஆராதனை வழியாக நாங்கள் மீண்டுமாக இணைந்திருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலும் நாங்கள் ஒன்றாக இணைந்து எல்லாம் வல்ல நம் ஆண்டவர் இயேசுவை துதித்து அவரை ஆராதித்து அவரை மகிமைப்படுத்த இருக்கிறோம். பெந்தெகொஸ்தே நாளிலே தூய ஆவியின் பெருவிழா வேளையிலே அன்னை மரியாளோடு சீடர்கள் ஒன்றாக இணைந்திருந்து ஜெபித்த பொழுது ஆண்டவருடைய மகிமை அந்த இடத்தை நிரப்பிற்று. இந்த வேளையிலும் நம் அன்பு தாய் அன்னை மரியாளுடைய பரிந்துரையை நாடி ஆண்டவர் இயேசுவின் வல்லமையை நம்முடைய வாழ்விலே நாம் பெற்றுக்கொள்ளுவோம். ஒரு கணம் கண்களை மூடி உள்ளத்தை திறந்து என்னோடு சேர்ந்து சொல்லுங்க. இரக்கத்தின் தாயே,
இரக்கத்தின் தாயே, அருள் நிறைந்தவளே,
அருள் நிறைந்தவளே, பெண்களுக்குள் பேறு பெற்றவளே,
பெண்களுக்குள் பேறு பெற்றவளே,
விண்ணக மன்னக அரசியாக முடிசூட்டப்பட்டவளே, மகா ஆச்சரியத்துக்குரிய மாதாவே,
விண்ணக மன்னக அரசியாக முடிசூட்டப்பட்டவளே, மகா ஆச்சரியத்துக்குரிய மாதாவே,
அம்மா உம்முடைய உதவியை நாடி நிற்கிறோம்,
அம்மா உம்முடைய உதவியை நாடி நிற்கின்றோம், உம்முடைய தயவை நாடி நிற்கின்றோம், உம்முடைய இரக்கத்தை நாடி நிற்கின்றோம்.
உம்முடைய தயவை நாடி நிற்கிறோம், உம்முடைய இரக்கத்தை நாடி நிற்கிறோம். இப்பொழுதும் எங்களோடு சேர்ந்து எங்களுக்காக உம் திருமகன் நம் ஆண்டவர் இயேசுவிடம் மன்றாடி அவருடைய ஆசிரையும் அருளையும் பாதுகாப்பையும் சுகத்தையும் இறை பிரசன்னத்தையும் வல்லமையையும் முழு விடுதலையையும் நிறைவாக எங்களுக்கு பெற்றுத்தாரா.
இப்பொழுதும் எங்களோடு சேர்ந்து எங்களுக்காக உம் திருமகன் நம் ஆண்டவர் இயேசுவிடம் மன்றாடி அவருடைய ஆசீரையும் அருளையும் பாதுகாப்பையும் சுகத்தையும் இறை பிரசன்னத்தையும் வல்லமையையும் முழு விடுதலையையும் நிறைவாக எங்களுக்கு பெற்றுத்தாரும்.
வாழ்க மரியே.
வாழ்க மரியே.
இயேசுவே இரட்சகரே, தூயவரே, பரிசுத்தரே, வாழும் கடவுளே, உயிருள்ள ஆண்டவரே, உமை போற்றுகிறோம், உமை துதிக்கின்றோம், உமை ஆராதிக்கிறோம், உமை மகிமைப்படுத்துகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
இயேசுவே இரட்சகரே, தூயவரே, பரிசுத்தரே, வாழும் கடவுளே, உயிருள்ள ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம் இயேசு, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவர், உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் இயேசு, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
இயேசுவே இரட்சகரே, தூயவரே, பரிசுத்தரே, வாழும் கடவுளே, உயிருள்ள ஆண்டவரே, இரக்கம் மிகுந்தவரே, பாசம் மிகுந்தவரே, பரிவுள்ளவரே, தாராள மனமுடையவரே, உம்மை நன்றியோடு நினைத்து துதிக்கின்றோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
இயேசுவே இரட்சகரே, தூயவரே, பரிசுத்தரே, வாழும் கடவுளே, உயிருள்ள ஆண்டவரே, இரக்கம் மிகுந்தவரே, பாசம் மிகுந்தவரே, பரிவுள்ளவரே, தாராள மனமுடையவரே, உம்மை நன்றியோடு நினைத்து ஸ்துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் இயேசு, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா, உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் இயேசு.
நீரே பரிசுத்தர், நீரே தூயவர், நீரே எங்களை காண்பவர், நீரே எங்களை காப்பவர், நீரே எங்களை வழி நடத்துகிறவர், நீரே எங்களை பாதுகாக்கிறவர், நீரே எங்களை குணமாக்குறவர், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்.
நீரே பரிசுத்தர், நீரே தூயவர் ஆண்டவர், நீரே எங்களை காண்பவர் அப்பா, நீரே எங்களை காப்பவர் ஆண்டவர், நீரே எங்களை வழி நடத்துகிறவர், நீரே எங்களை பாதுகாக்கிறவர், நீரே எங்களை குணமாக்குகிறவர் இயேசு. உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உமக்கு நன்றி சொல்கிறோம், நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம்.
பரிசுத்த ஆவியானவரே, வல்லமையின் ஆவியானவரே, அபிஷேகநாதரே, உயிருள்ள தேவனே, எங்கள் நல்ல துணையாளரே, தூய ஆவியானவரே, உம்மை வரவேற்கிறோம்.
பரிசுத்த ஆவியானவரே, வல்லமையின் ஆவியானவரே, அபிஷேகநாதரே, உயிருள்ள தெய்வமே, நல்ல துணையாளர் அவர், தூய ஆவியானவரே, உம்மை வரவேற்கிறோம்.
வாரும் பரிசுத்த ஆவியானவரே, வல்லமையின் ஆவியானவரே, நன்றி.
வாரம் பரிசுத்த ஆவியானவரே, வல்லமையின் ஆவியானவரே, வாரம் அப்பா, வாரம். உமது அபிஷேகத்தால் வல்லமையால் எங்களை நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. நன்றி இயேசுவே, ஸ்தோத்திரம்.
பரிசுத்த ஆவியே வாரும், தூய ஆவியே வாரும், பரிசுத்த ஆவியே வாரும், தூய ஆவியே வாரும். இருக்கிற இடத்துல என்னோடு சேர்ந்து பரிசுத்த ஆவியே வாரும், தூய ஆவியே வாரும். எல்லோருமாய் சேர்ந்து பரிசுத்த ஆவியே வாரும், தூய ஆவியே வாரும். அசைவாடும் ஆவியாரே இறங்குமையா, இறங்குமையா, உயிருள்ள ஆவியாரே வாருமையா, வாருமையா. அசைவாடும் ஆவியாரே இறங்குமையா, இறங்குமையா, உயிருள்ள ஆவியாரே வாருமையா, வாருமையா. மகிமையின் ஆவியாரே, உன்னத ஆவியாரே, மகிமையின் ஆவியாரே, உன்னத ஆவியாரே, இறங்கி வாரும், உடனே வாரும், என்னை உமக்கு சொந்தமாக்கும். இறங்கி வாரும், உடனே வாரும், என்னை உமக்கு சொந்தமாக்கும். பரிசுத்த ஆவியே வாரும், தூய ஆவியே வாரும், பரிசுத்த ஆவியே வாரும், தூய ஆவியே வாரும். பரிசுத்த ஆவியானவரே, தூய ஆவியானவரே, எங்கள் மத்தியிலே வாரும் என்று சொல்லி கூப்பிடுங்க.
அப்பா பலனாய் இறங்க வரபடியாக நன்றி அப்பா.
இயேசுக்கு மகிமை உண்டாகட்டும். நன்றி அப்பா.
பரிசுத்தாவியானவரே, உம்மை கூவி அழைக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே உமது அபிஷேகத்தின் வல்லமை உங்கள் அனைவர் மீதும் அப்பா இந்த நேரத்திலே நிரம்பும்படியாக கிடந்து வாரும் ஆண்டவரே. எங்களை அர்ப்பணித்து ஒப்பு கொடுக்கிறோம். உமது தூயாவியின் வல்லமை, வரங்கள், கனிகள், கொடைகளை நீர் புதுப்பித்து எங்களை பலப்படுத்தும்படியாக, எங்களை விடுதலையாக்கும்படியாக அப்பா இந்த நேரத்திலே எங்களை ஒவ்வொருவரையும் நீர் நிரப்பும்படியாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இருதயங்களையும் பாலப்பு கொடுக்கிறோம் அப்பா. உமது அபிஷேகத்தின் வல்லமையால் நிரப்பு, உமது ஆவியின் வல்லமையால் நிரப்பு. உமது அசைவாடுதல் எங்களோடு கூட இருக்கும்படியாக, அதை அனுபவிக்கும்படியாக நீர் கிருபை செய்தருளும் ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் இயேசுவே, நன்றி.
பாவங்கள் சாபங்கள் நீக்கிட வேண்டும். பாவங்கள் சாபங்கள் நீக்கிட வேண்டும். உள்ளத்திலே சந்தோஷம் தங்கிட வேண்டும். உள்ளத்திலே சந்தோஷம் தங்கிட வேண்டும். ஊனியல்பின் இச்சைகளை விட்டிட வேண்டும். பாடுவோம். ஊனியல்பின் இச்சைகளை விட்டிட வேண்டும். மனதினிலே நன்னயம் நம்பிக்கை கனிந்திட வேண்டும். பரிசுத்த ஆவியே வாரும், தூய ஆவியே வாரும். பரிசுத்த ஆவியே வாரும், தூய ஆவியே வாரும். அசைவாடும் ஆவியாரே இறங்குமையா, இறங்குமையா. உயிருள்ள ஆவியாரே வாருமையா, வாருமையா.
பகைமைகளும் அழகையுமே ஓடிட வேண்டும். பகைமைகளும் அழகையுமே ஓடிட வேண்டும். இல்லத்திலே அன்பும் கனிவும் மலர்ந்திட வேண்டும். பரிசுத்த ஆவியே வாரும், தூய ஆவியே வாரும், பரிசுத்த ஆவியே வாரும், தூய ஆவியே. பரிசுத்த ஆவியானவரே, வல்லமையின் ஆவியானவரே வாரும் அப்பா என்று ஜெபியுங்க.
அப்பா அபிஷேகத்தின் ஆண்டவரே, அப்பா வல்லமை எங்கள் மீது நிழலிடும்படியாக கடந்து வாரும் ஆண்டவரே.
இயேசுக்கே மகிமை உண்டாகட்டும். நன்றி, நன்றி அப்பா. துதிக்கிறோம்,
இந்த நேரத்திலே ஆண்டவரே உமது வல்லமை அதிகமாக ஆண்டவரே உமது ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிழலிடும்படியாக அப்பா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
வாரும் ஆண்டவரே.
எங்கள் இருதயங்களையும் பாழப்பு கொடுக்கிறோம் அப்பா. உமது ஆண்டவரே அபிஷேகத்தை உணர்கிற ஆண்டவரே பிள்ளைகளாக இந்த நேரம் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்காய் ஆண்டவரே அப்பா எங்கள் இருதயங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் மீது உமது அபிஷேகத்தை ஊற்றி அருளும். உமது ஆண்டவரே வல்லமையை நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படியாக ஆண்டவரே செய்தருளும். நன்றியோடுமே ஸ்துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் இயேசுவே, உம்மை ஆராதித்து மகிமைப்படுத்துகிறோம் அப்பா.
பரிசுத்த ஆவியே வாரும், தூய ஆவியே வாரும், பரிசுத்த ஆவியே வாரும், தூய ஆவியே வாரும்.
நன்றி நன்றி.
மகிமையின் ஆவியாரே, உன்னத ஆவியாரே, மகிமையின் ஆவியாரே, உன்னத ஆவியாரே, இறங்கி வாரும், உடனே வாரும், என்னை உமக்கு சொந்தமாக்கும். இறங்கி வாரும் உடனே. பரிசுத்த ஆவியானவரே, வல்லமையின் ஆவியானவரே, என்னை உமக்கு சொந்தமாக்க வாரும் ஆவியே என்று எல்லாரும் ஜெபியுங்க.
வாரம் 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 அப்பா, அப்பா உமக்கு சொந்தமாக்க வாரும் ஆண்டவரே.
ஹalleluya, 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 ஹalleluya. ஜெபியுங்க.
ஆவியானவரே உமது அனல் எங்கள் மீது இறங்கும்படியாக அப்பா ஜெபிக்கிறோம்.
உள்ளத்தை திறந்து இதயத்தின் ஆழத்திலிருந்து
உமது வல்லமையால் நிரப்புங்க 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 ஆண்டவரே. அப்பா உமது மகிமை ஆண்டவரே ஒவ்வொருவர் மீதும் கடந்து வரும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவர்.
ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம்.
ஹalleluya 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 ஹalleluya. இயேசுவே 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 இயேசுவே. அப்பா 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 நன்றி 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 நன்றி. ஹalleluya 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 ஹalleluya.
மகிமையின் ஆவியாரே, உன்னத ஆவியாரே, இறங்கி வாரும், உடனே வாரும், என்னை உமக்கு சொந்தமாக்கும். துயாவே, துயாதி துயவரே, என் துணையாளரே,
நன்றி ஆண்டவரே.
எங்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே,
ஆமென். நன்றி.
எங்கள் மத்தியில் அசைவாடுகிறவரே, அபிஷேகநாதரே,
அசைவாடுகிறவரே நன்றி. அபிஷேகநாதரே நன்றி.
தாகமுள்ள நிலத்தில் தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொன்னீரே.
ஆமென்.
வறண்டு போன நிலங்கள் வயல்வெளிகளாய் மாறும் என்று சொன்னீரே.
ஆமென். ஆமென்.
யாரேனும் தாகமாக இருந்தால் என்னிடம் வரட்டும், என்னிடத்தில் நம்பிக்கை கொள்பவர்கள் என் உள்ளத்திலிருந்து ஆறாக பெருக்கெடுத்து ஓடும் வாழ்வளிக்கும் தண்ணீரை பருகட்டும் என்று வாக்கு கொடுத்த இயேசு இரட்சகரே, இதோ இந்த வேளையிலே நீர் எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம்.
ஆமென். ஆமென். நன்றி இயேசு. ஆமென்.
எங்களோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை உம்முடைய பாதத்திலே அர்ப்பணித்து ஒப்புக் கொடுக்கிறோம்.
ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஆண்டவரே, உயிருள்ள உம்முடைய வார்த்தையை தியானிக்கவும் அந்த வார்த்தையின் வழியாக உம்முடைய வல்லமையை வெளிப்பட விடுதலையை காண எல்லா விதமான கட்டுக்கள், தீய கட்டுக்கள், தீய அடிமைத்தனங்களில் இருந்து விடுதலை பெற
ஆமென். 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 Jesus. இயேசுவே, இயேசுவே, இயேசுவே.
உம்முடைய அருளையும் ஆசிரையும் தாரும் ஆண்டவரே.
தாரும் அப்பா. நன்றி இயேசு.
நன்றியோடு நாங்கள் நினைத்து துதித்து உம்மை ஆராதிக்கிறோம்.
ஆமென்.
சர்வ வல்லமையுடைய ஆண்டவரே, உமக்கு நன்றி.
நன்றி அப்பா.
ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணருங்க. உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய அற்புத கரம் உடன் இருப்பதற்காக அவருக்கு நன்றி சொல்லுங்க.
நன்றி இயேசுவே. நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி.
நீர் என்னோடு கூட இருப்பதற்காக, என்னை என் குடும்பத்தை நீர் என்னை வழிநடத்துவதற்காக இயேசு ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லுங்க.
நன்றி இயேசுவே. நன்றி ஆண்டவரே.
உன் தயவு பெரியது,
ஆமப்பா.
உம்முடைய இரக்கம் பெரியது,
ஆம் இயேசுவே. நன்றி.
உம்முடைய பேரன்பு பெரியது,
ஆம் ஆண்டவரே. நன்றி அப்பா.
உம்முடைய மனதுருக்கம் மாறாதது.
மாறாததப்பா. நன்றி.
நீர் நீடிய பொறுமையும் இரக்கமும் தயவும் உடையவர்.
ஆமென்.
எங்களை தயகூர்ந்து வழிநடத்தும் இயேசுவே.
ஆம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே. நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே, நன்றி.
பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலும் ஆண்டவருடைய ஒரு அழகான இறை வார்த்தையை நாம் இந்த இறை புகழ்ச்சி வேளையிலே தியானிப்போம். எசாயா 40வது அதிகாரம் 31வது இறைவசனம். எசாயா 40:31 இறைவசனம். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயர செல்வர். அவர்கள் ஓடுவர், களைப்படையார், நடந்து செல்வர், சோர்வடையார். பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நானும் நீங்களும் நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய பிள்ளைகள். ரோமையர் 8:14 சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியினால் இயக்கப்படுகிறவர்கள் கடவுளின் மக்கள். நாம் கடவுளின் மக்கள். ஆகவே நாம் தாழ்த்தப்படுவதற்கு அல்ல, மாறாக ஆண்டவர் நம்மை உயர்த்த விரும்புகிறார். அவர்கள் உயர பறப்பார்கள், அவர்கள் உயர செல்வார்கள். God want to rise you, not down you. ஆண்டவர் உங்களை எல்லா விதத்திலும் உயர்த்த வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். அதனால தான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நான் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன், உன்னை கீழாக்காமல் நான் உன்னை மேலாக்குவேன். ஆண்டவர் நம்மை உயர்த்த விரும்புகிறார். நாம் செய்கிற வேலைகளில், நாம் செய்கிற காரியங்களில், நாம் செய்கிற வியாபாரங்களில், அல்லது நாங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளிலும் ஆண்டவர் உன்னை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். ஆனால் எங்கு ஆண்டவருடைய அந்த எங்களை உயர்த்துகிற அந்த ஆசீர்வாதத்தின் தயவு நம்மை தேடி வருகிறதோ, அல்லது in other words the grace of the Lord, கடவுளுடைய அவருடைய பேரன்பு கிருபை நம்மை தேடி வருகிறதோ, அந்த நேரத்தில் அந்த தயவை, அந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கும்படியாக நமக்கு பல தடைகள் வரும். அந்த தடைகள் தான் இந்த நேரத்தில் நாம் பார்க்கிறோம். நாங்கள் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறோம், அந்த தடைகளின் மத்தியில் தடைகளை உடைத்தெறிந்து நாங்கள் மேலே உயர ஆண்டவரிலே நாம் தொடர்ந்து நம்பிக்கை வைத்து நம் கண்களை அவர் மீது பதிய வைப்போம் என்று சொன்னால் அவர்கள் புதிய ஆற்றல் பெறுவார்கள்.
எப்படிப்பட்ட ஆற்றல்? கழுகை போல ரெக்கை விரித்து உயர பறப்பார்கள். கழுகு பறவைகளிலே ஒரு வலிமையான பறவை. அது உயர்ந்த உன்னதத்திலே நின்று சென்று அது பறக்கின்ற ஒரு பறவை மட்டுமல்ல, ஆனால் அது எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் அது கீழ் நோக்கி பார்க்கின்ற பொழுது அதை எதை அடைய வேண்டும்? உதாரணத்துக்கு ஒரு குளத்தில் ஒரு மீன் இருக்கும் என்று சொன்னால் அந்த மீனை அந்த கழுகு பற்றி பிடிக்கணும் என்று சொன்னால் அது எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் அது எதை நோக்கி கொண்டிருக்கும், அதை உற்று நோக்கி கொண்டிருக்கும். The focus, அந்த நோக்கத்தை அது வந்து அடைந்து தரும். வலிமையானது. ஆனால் அந்த கழுகினுடைய வாழ்க்கையை நாம் பார்ப்போம் என்று சொன்னால் ஒரு 40-45 வருடங்களுக்கு பிறகு இந்த கழுகு சோர்ந்து விடும். அதனுடைய சொண்டுகள் அதனுடைய ஷார்ப்னஸ், அந்த கூர்மையை இழந்துவிடும். அதனுடைய ரெக்கைகள் பறக்கின்ற அந்த சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக வலு இழக்கும். அப்படி நேரத்திலே இந்த கழுகு அதோடு சேர்ந்து தன்னுடைய காரியத்தை ஈடுபடாது, அது உயர பறந்து செல்லாது. மாறாக அந்த கழுகு என்ன செய்யும்? அது கற்பாறைகளுக்குள்ளே போய் கொண்டு நிற்கும். அங்கே காத்திருந்து தன்னுடைய சொண்டினால் தன்னுடைய ரெக்கைகளை அப்படியே பித்து பிடுங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரெக்கைகளை அது கலட்டி கொண்டிருக்குமாம். அந்த நேரத்திலே அந்த கழுகுகளுக்கு வலி உண்டாகும், அது வேதனையை கொடுக்கும். அது ஒரு வேதனையின் காலம், அது ஒரு துன்பத்தின் காலம். ஆனால் அது பொறுமையோடு அனைத்தையும் கலட்டி தூக்கி எறிந்து விட்டு பொறுமையாய் காத்திருக்கும். ஏன்? புதிய அந்த ரெக்கைகள், புதிய அந்த சொண்டு, கூர்மையான சொண்டு உருவாகி அது புதிய ஆற்றல் பெற்றால் இன்னும் ஒரு 40, 45, 50 வருடங்கள் அது வாழத் தொடங்குமா? அதனுடைய ஆற்றல் இரட்டிப்பான ஒரு வல்லமையாக இருக்குமா? பிரியமான அன்பு சகோதரங்களே, நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, இன்றைக்கு நான் உனக்கு புதிய ஆற்றலை தரப்போகிறேன். ஆண்டவர் தருகிற அந்த புதிய ஆற்றலை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். திருத்தூதர் பணி 3:19-20 சொல்கிறது, எனவே உங்கள் பாவங்கள் போக்கப்படும் பொருட்டு மனம் மாறி ஆண்டவரிடம் திரும்புங்கள். அப்பொழுது ஆண்டவர் புத்துயிர் அளிக்கும் காலத்தை அருளி உங்களுக்காக ஏற்படுத்திய மெசியாவாகிய இயேசுவை அனுப்புவார். நாம் சோர்ந்து போகிற வேளையில் நம்மை நாங்கள் ஒரு கணம் மீளாய்வு செய்ய வேண்டும். நான் பலவீனப்பட்டிருக்கிறேன், நான் பாவம் செய்திருக்கிறேன், நான் தவறு செய்திருக்கலாம். அதை எல்லாவற்றிலும் இருந்து நான் என்னை சரி செய்து ஆண்டவருக்குள்ளே திரும்பி வந்து என்னை புதுப்பிக்கின்ற பொழுது அது புத்துயிர் தருகிற காலம், அது புதிய ஆற்றல் தருகிற காலம். ஆகவே ஒரு கணம் கண்களை மூடி, கண்களை மூடி உள்ளத்தை திறந்து நெஞ்சோடு கரங்களை வைத்து நம்முடைய இதய கண்களை திறந்து இந்த வேளையிலே ஆண்டவரிடத்தில் எங்களை ஒப்புக் கொடுப்போம்.
எஸ்,
இயேசுவே, உம்முடைய கிருபை என்னை தாங்கிறது.
ஆமென். நன்றி
ஒன்றுமில்லாத நேரத்திலே எனக்கு உதவி செய்கிற உம்முடைய கிருபையினாலே இந்த வேளையில் என்னை நிரப்பும் ஆண்டவரே என்று கேளுங்க.
எஸ், நிரப்புங்கப்பா. நன்றி.
என்னை நிரப்பும் ஆண்டவரே.
நிரப்பும் ஆண்டவரே.
நான் வலுவிழந்து போயிருக்கிறேன், நான் ஆற்றல் இல்லாமல் இருக்கிறேன், நான் சோர்ந்து போயிருக்கிறேன்.
ஆம் இயேசுவே. ஆம் ஆண்டவரே. ஆமாப்பா,
கிருபையானவரே,
எங்களை நிரப்புங்க ஆண்டவரே, நிரப்புங்கப்பா.
என்னை நிரப்பும் ஆண்டவரே.
நன்றி.
உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கிய கிருபை இது. உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கிய கிருபை இது. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபை இது. கண்களை மூடி உள்ளத்தை திறந்து, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. அப்பா தகப்பனே, மகா தயவும் இரக்கமும் ஆற்றலும் மிக்க ஆண்டவரே, எபேசியர் 3:20 சொல்லுகிறது ஆண்டவரே, ஆண்டவரே, நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான வல்ல செயல்களை செய்கிறவராய் நீர் இருக்கிறீர். இந்த வேளையிலும் எங்களோடு இணைந்து செபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய வல்லமை புதிய ஆற்றலாக ஒவ்வொருவரை ஆளுகை செய்தரலும், வாழ்வின் தடைகளை உடைத்தெறிந்துவிடும்.
செய்தருளும், உடைத்தெறிந்து
இயேசுவே, உம்முடைய வல்லமை மிக்க பேராலை நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஜெபிக்கிறோம் அப்பா.
உம்முடைய இரத்தத்தால் கழுவி உம்முடைய ஆவியை பொழிந்து உம்முடைய மகிமை விளங்கச் செய்தார்.
கழுவியருளும் ஆண்டவரே, விழுங்க செய்தருளும்.
இது நீர் செய்கிற உம்முடைய மாபெரும் தயவுக்காய் உமக்கு நன்றி சொல்லி, நற்கருணையில் உயிரோடு வாழுகிற நம் ஆண்டவராய் இயேசுவே, உம்முடைய வல்லமைக்க பேராலை நாங்கள் ஜெபிக்கிறோம்.
நன்றி அப்பா.
ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.